Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்ம பதில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். தோழியுடைய சந்தேகம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்களா தான் பழகி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ளவுஸுடைய சைஸ் வந்து 40 இன்ச் சைஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த 40 இன்ச்சு சைஸுக்கு வந்து ஆம்கோலுடைய சுற்றளவு எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்து கையுடைய ஆம் பகுதி முன் பக்கத்தில் வந்து 1 இன்ச் அளவுக்கு வந்து தூக்கிட்டு இருக்குது, அது எதனால், என்ன மிஸ்டேக் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிற தோழிகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸ் அளவுலையுமே வந்து நிறைய கன்ஃபியூஸான பிரச்சனைகள் வரும். இப்போ யாருக்கிட்டையாவது பக்கத்தில் வந்து ஒரு இன்ஸ்டியூட்லேயோ அல்லது ஒரு டெய்லர்கிட்டையோ போய் கற்றுக்குறாங்க அப்படிங்கும்போது டவுட் இருக்குது அப்படின்னா பக்கத்துலேயே வந்து கேட்டு தெரிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து யூடியூப்பில் வந்து நிறைய சர்ச் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அவங்கவுங்க கற்றுக்கிட்ட விதத்தில் தான் வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் கிளாஸ் எடுத்திருப்பாங்க. நீங்கள் எல்லா கிளாஸையும் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிறத விட லைவை நீங்கள் ஒவ்வொன்றும் முயற்சி எடுத்து பார்க்கும்போது தான் அது வந்து சரியான அளவா இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக் வருதா அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியும். இப்போ நான் எந்த மெத்தேடில் கட் பண்ணுறேன், எந்த மெத்தேடில் கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணுறது எனக்கு சரியாக வருதுங்கிற விதத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ அந்த விதத்தில் தான் இப்போ 40 சைஸ் மெஷர்மெண்ட்டில் வந்து தோழி கேட்ட டவுட்டுக்கு வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இது வந்து பொதுவான அளவு, இது எல்லாத்துக்குமே பொருந்துமான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பொருந்தாது. ப்ளவுஸுடைய ஹைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15.5 இன்ச்சு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு சில பேர் வந்து இடுப்பு இறக்கத்தோடு போடுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு சேர்த்தி 16.5 இன்ச்சு 17 இன்ச்சு வரைக்குமே வந்து பேக் சைடுடைய நீளத்தை வந்து வைப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய டோட்டல் லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நார்மலான ஷோல்டர் அளவு. முக்காவாசி பேர்த்துக்கு 40 இன்ச் சைஸுக்கு வந்து 15.5லேருந்து 16, 16.5. ஆனால் இதில் வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் அகலமாக இருக்குது அப்படின்னா 16.5 இன்ச்லேருந்து 17 இன்ச்சு வரைக்கும் இந்த ஷோல்டருடைய அளவு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் செஸ்ட்டு, இதில் தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க.
இந்த அப்பர் செஸ்ட்டை வந்து நம்ம வந்து 4ஆல் டிவைடு பண்ணி தான் ஒரு சைடு நம்ம வந்து பேக் சைடுக்கு மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சு கேப் இருக்குது இல்லைங்களா? அப்பர் செஸ்ட்டில் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா? இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய சுற்றளவு நம்ம வரையும் போது அப்பர் செஸ்ட்டில் வந்து இப்போ 38 இன்ச்சுக்கு நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த 38 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணி 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து சேர்த்திட்டு, அதாவது பாடி லூஸுக்கு 1 இன்ச்சு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா துணி வந்து 1.5 இன்ச் 2 இன்ச் உள்தையலுக்காக நம்ம விடுவோம். இதே வந்து நீங்கள் அப்பர் செஸ்ட்டில் அளவு எடுக்கிறவங்க 1 இன்ச்சுக்கு லூஸ் விடணும். அதே வந்து மிடில் செஸ்ட்டில் எடுக்கிறாங்க அப்படின்னா 1/4 இன்ச்சுக்கு லூஸ் விட்டால் போதும். இது வந்து இப்போ நிறையா தோழிகள் வந்து கண்டினியூவாக ஆம் பகுதியில் சுருக்கம் வருது, ஆம் பகுதியில் இழுத்து பிடிக்குது. இந்த சுற்றளவு முன்கழுத்துக்கும் ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் ஸ்டிச்சிங்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழுத்து பிடிக்கிறது, லூஸாக இருக்குது, இந்த பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 அளவுகளால் தான் வருது. ஒன்று வந்து அப்பர் செஸ்டுடைய அளவு நீங்கள் எடுக்கும்போது இதுக்கு வந்து 1 இன்ச் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியதாக வரும். மிடில் செஸ்ட் எடுக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 1/4 இன்ச் லூஸ் கொடுத்தா போதும். இப்போ நான் எப்படி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அப்பர் செஸ்டுடைய அளவு நான் சொல்கிறதே கிடையாது, மிடில் செஸ்டுடைய அளவு தான் நான் வந்து இப்போ 40 இன்ச்சை வந்து நம்ம 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் வருதோ அந்த ஆன்சரில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா உடல் சுற்றளவுடைய லூஸுக்கு வந்து 1/4 இன்ச்சு சேர்த்துறேன். அப்போ நமக்கு மொத்தமாக ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு லூஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப லூஸும் இல்லாமல் டைட்டும் இல்லாமல் சரியான அளவில் இருக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பிகினர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நீங்கள் வந்து மிடில் செஸ்டுடைய அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா 1/4 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்க. அப்பர் செஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 1 இன்ச்சு லூஸ் வந்து விட வேண்டியது வரும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் செஸ்ட்டில் வந்து நீங்கள் அளவு கொடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த ஆம் பகுதியுடைய லூஸு கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனை இது எல்லாமே வரும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மிடில் செஸ்டுடைய அளவுக்கு தான் நமக்கு வந்து அப்பர் செஸ்டுடைய அளவு இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டைட்டாவோ லூஸாவோ இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ 38 இன்ச்சில் 1 இன்ச்சு நீங்கள் சேர்க்கும் போது 4 இன்ச்சு உங்களுக்கு ஆட் ஆகுது. 32 இன்ச்சில் 1 இன்ச் ஒரு சைடு நீங்கள் வந்து இப்படி பேக் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது இதை வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து அப்பர் செஸ்டுடைய அளவு வந்து 38ன்னு வச்சுக்கலாம். இந்த 38 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி பேக் சைடில் வந்து நம்ம அளவு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது 38 இன்ச்சை வந்து 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சர்லேருந்து 1 இன்ச் இந்த இடத்துல நம்ம லூஸ் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது சுற்றளவு முழுவதும் வந்து நமக்கு 4 இன்ச் லூஸ் வருது இல்லைங்களா? அந்த 4 இன்ச் லூஸ் என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த பேக் சைடுடைய சுற்றளவு அல்லது ஃப்ரண்ட் சைடுடைய சுற்றளவு அல்லது நம்மளுடைய இந்த சைடு ஜாயிண்ட் ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வர்ற சுருக்கங்களும் எக்ஸ்ட்ரா துணியும் அதிகமான பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்பர் செஸ்டுடைய அளவுக்கு வந்து நீங்கள் 1 இன்ச் ஒரு சைடு ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் ஸ்டிச் பண்ணுற ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி தப்பெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு தான் நான் வந்து மிடில் செஸ்டுடைய அளவுலேருந்து 1/4 இன்ச்சு தான் நான் வந்து ஆம்கோலுடைய இந்த இடத்துல நம்ம வந்து உடல் சுற்றளவுக்கு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவுலேருந்து 1/4 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா பண்ணி நான் மார்க் பண்ணுவேன். எனக்கு எந்த மிஸ்டேக்கும் வர்றதில்லை. இது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். நான் வந்து மிஸ்டேக் வர்றதுக்குண்டான காரணங்களை மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் இடுப்புடைய சுற்றளவு வந்து 34 இன்ச்சு. அடுத்ததான் ஆம் ஹோல் ரவுண்டு வந்து 18.5 இன்ச் வருது. இந்த 18.5 இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணி வர்ற ஆன்சரை தான் நம்ம வந்து ஒரு சைடு ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு மார்க் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த்து வந்து 9 இன்ச்சு. அடுத்ததான் ஸ்லீவ் ரவுண்டு வந்து 13 இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக்குடைய நீளம் வந்து 8.25 இன்ச்சு. பேக் நெக்குடைய நீளம் வந்து 9.5 இன்ச்சு. இது எல்லாமே வந்து இப்போது பேக் நெக்குடைய நீளம் வந்து அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த அளவுகள் மாறும். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தாது. ஒவ்வொருத்தருக்கு வந்து 1 இன்ச் 2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதை விட 1 இன்ச்சு 2 இன்ச்சு கம்மியாக வைப்பாங்க. ஸ்லீவ் ஹைட்டு வந்து அதிகமாகவும் வைக்கலாம், கம்மியாகவும் வைக்கலாம். இதை ஒவ்வொரு அளவுகளுமே வந்து தனிப்பட்ட விருப்பம் தான். நான் வந்து மொத்தத்தில் ஒரு அளவுக்காக நான் சொல்கிறேன். இது 40 இன்ச்சு சைஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த கார்னரில் 1.5 இன்ச் கொடுக்குறேன். இதே வந்து அகலமான பாடி இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து 1/4 இன்ச் அதிகமாகவே இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ண வேண்டியது வரும். இதே வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஷோல்டர் வந்து அகலமாக இருக்கும், உடம்பு வந்து குறுகலாக இருக்கும், பஸ்ட் பகுதியெல்லாம் வந்து சிறுசாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஆம் பகுதி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ள தள்ளி தான் நம்ம வந்து மார்க் பண்ணோம். இப்போ 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறது வந்து குறுகலான உடல் வாகு இருக்கு, பஸ்ட் பகுதி வந்து சிறுசா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல 1.25 இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணணும். இது வந்து அவரவர் உடல் பருமனை பார்த்து தான் நம்ம வந்து கணக்கிடணும். இது பொதுவான அளவு அப்படிங்கிறதுனால நான் வந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்றேன். ஆம் பகுதியுடைய ரவுண்டு வந்து நமக்கு 18.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த 18.5 இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து 9.25 இன்ச்சு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது. இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து 9.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும்.
இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியாக வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.